2 டேபிள் ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், 1 தேக்கரண்டி மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 தேக்கரண்டி கரம் மசாலா, சுவைக்கு ஏற்ப உப்பு, எலுமிச்சை சாறு, 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். மீன் துண்டுகளுக்கு மசாலா தடவவும். அதை 30 நிமிடங்களுக்கு விட்டுவிடுங்கள். வாணலில் தேங்காய் எண்ணெயை சூடாக்கவும். ஒவ்வொரு பக்கத்திலும் 2 நிமிடங்கள் மீன் வறுக்கவும். கொத்தமல்லி மற்றும் வெங்காயத்துடன் பரிமாறவும்.